மராத்தியர்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஷார்ட் நோட்ஸ் சுருக்கமாக நான் மராத்தியர்களை பற்றி சொல்லியிருக்கேன், பார்க்கலனா பார்த்துக்கோங்க. சிவாஜியின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லே. ஷாஜகான் ஆட்சி காலத்தில் அகமது நகர், பீஜப்பூர் ஆகிய அரசர்களில் அதிகாரியாக பணியாற்றியவர் தான் ஷாஜி பான்ஸ்லே. கொரில்லா போர் முறைக்கு தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி. தக்காணம் முழுவதும் மராத்தியர்கள் எந்த வரிகளை வசூலிக்கும் உரிமையை வந்து முகலாயர்கள் அங்கீகரித்தனா சவுத் சர் தேஷ் முகி. 16ஆம் நூற்றாண்டில் பீஜப்பூர், அகமது நகர் சுல்தான்கள் மராத்தியர்களை எந்த படையில் வந்து பணியமைத்தினர் பார்த்தீங்கன்னா குதிரை படையில தான் அமைச்சிருப்பாங்க. பாறைகளும் குன்றுகளும் வந்து மராத்தியர்களுக்கு எதுக்காக யூஸ் ஆச்சுன்னா அந்நிய படையெடுப்புகளிலிருந்து தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக வந்து பயன்படுத்தினாங்க. கொரில்லா போர் முறைனா என்னன்னு பார்த்தீங்கன்னா மறைந்திருந்து போர் புரிதல் தாக்குதல் தான் வந்து கொரில்லா போர் முறை சொல்லுவாங்க. சிவாஜியின் ஆசிரியராகவும் பாதுகாவலராக யார் இருந்தாருன்னு பார்த்தீங்கன்னா தாதாஜி கொண்டதேவ். சிவாஜியின் வாழ்வின் மீது செல்வாக்கு செலுத்தியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா துக்காராம் மற்றும் சாம்ராஜ். மராத்தியர்களிடையே ஒற்றுமையை வளர்ப்பதில் உதவி செய்தது எதுன்னு பார்த்தீங்கன்னா மராத்திய மொழி இலக்கியம். சிவாஜி எப்போ பிறந்திருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா 1627. அவருடைய அம்மா யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜீஜாபாய். ஜீஜாபாய் தான் வந்து சிவாஜி கணேசனுக்கு ராமாயணம், மகாபாரதம் எல்லாத்தையும் சொல்லி வளர்த்துருப்பாங்க. இவருடைய குரு தான் வந்து தாதாஜி கொண்டதே. இவர் தான் வந்து சிவாஜிக்கு போர் முறை, குதிரை ஏற்றம், அரசு நிர்வாகம் எல்லாத்தையும் வந்து சொல்லி கொடுத்துருப்பாரு. முதல்ல சிவாஜி வந்து 18 வயசுல 1645 வந்து கொண்டுவானா அப்படின்ற கோட்டையை தான் கைப்பற்றிருப்பார். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பூனேவில் இருக்குது. நெக்ஸ்ட் 1646 சிவாஜி வந்து தோர்னா அப்படின்ற கோட்டையை, ரெய்கரில் இருக்க கோட்டையை வந்து கைப்பற்றிருப்பார். சிவாஜி பாதுகாவலர் தாதாஜி கொண்டதே வந்து இயற்கை எய்திய ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1649 வந்து இயற்கை எழுதி இறந்திருப்பார். சிவாஜி தன் தந்தையாருக்கு சொந்தமான கொண்டதேவால் நிர்வகிக்கப்பட்ட ஜாகிரை வந்து கைப்பற்றிருப்பார். தாதாஜி கொண்டதேவ் வந்து இறந்ததுக்கப்புறம் சிவாஜியின் வலிமையான படை என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவலி காலாட்படை வீரர்கள் தான் அவருடைய வலிமையான படை. புரந்தர் கோட்டையை வந்து சிவாஜி வந்து கைப்பற்றினது யாரிடமிருந்து பார்த்தீங்கன்னா சிவாஜியின் இராணுவ நடவடிக்கைகளால் சிவாஜியின் தந்தையை சிறை வைத்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பீஜப்பூர் சுல்தான். இராணுவ நடவடிக்கைகளை விடுவதாக உறுதியளித்த பின்னரையே வந்து சிவாஜியின் தந்தை வந்து விடுதலை செய்யப்பட்டார். மராத்திய தலைவர் சந்திரராவ் மோர் என்பவரிடமிருந்து சிவாஜி ஜாவாலியை கைப்பற்றிய ஆண்டு வந்து 1656. சிவாஜி பீஜப்பூர் தளபதி அப்சல் கானை வந்து கொன்ற ஆண்டு, அப்சல் கானை கொன்ற ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1659. அவுரங்கசீப் மாமனார் மற்றும் முகலாய தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷெஸ்டகான். சிவாஜி வந்து ஷெஸ்டகானை வந்து காயப்படுத்திய ஆண்டு வந்து 1663. சிவாஜி முகலாயரின் துறைமுகமான சூரத் நகரை வந்து சூறையாடிய ஆண்டு 1664. அவுரங்கசீப் சிவாஜியை அழிக்க அனுப்பப்பட்ட ராஜபுத்திர தளபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ராஜா ஜெய்சிங். யாருடைய வழிகாட்டுதலின்படி ஆக்ராவின் முகலாய அரசவைக்கு செல்ல சிவாஜி ஒத்துக்கொண்டார்? ராஜா ஜெய்சிங்.
முகலாய அரசவைக்கு சென்றபோது சிவாஜி அவமானப்படுத்தப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். சிவாஜி பழக்கூடையில் ஒளிந்து தப்பினார். சிவாஜியின் இராணுவத்தில் ஆரம்ப கட்டத்தில் அவருக்கு பக்கபலமாக இருந்தது காலாட்படை. சிவாஜி இரண்டாவது முறையாக சூரத் நகரை கொள்ளையடித்த ஆண்டு வந்து 1670. சிவாஜிக்கு வந்து சத்ரபதி அப்படின்ற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. எப்போன்னு பார்த்தீங்கன்னா 1674. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து எப்போ வந்து கொடுத்துருப்பாங்கன்னு, எங்கே வந்து கொடுத்துருப்பாங்கன்னு கேட்பாங்க. ரெய்கார் கோட்டையில் தான் இவருக்கு வந்து சத்ரபதி அப்படின்ற பட்டம் வந்து கொடுத்துருப்பாங்க. சிவாஜியினோட மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாஜி. சிவாஜி தனது வாழ்நாளில் இறுதி ஆண்டுகளை வந்து சாம்பாஜியிடம் தான் செலவிட்டார். சிவாஜி இயற்கை எய்திய ஆண்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா 1680. இவர் வந்து பார்த்தீங்கன்னா மராத்தியர்களின் குதிரைப்படை வீரர்கள், மராத்தியர்கள் வந்து குதிரைப்படை வீரர்கள் 5000க்கு குறைவாக இருந்தாங்க. மராத்தியர்களிடம் இல்லாத படைப்பிரிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா பீரங்கி படைப்பிரிவு வந்து இல்லை. மராத்தியர்களின் வெற்றிக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முகலாயர்கள் வந்து அந்த அளவுக்கு திறமை மிக்கவர்களாக இல்லை. கிராம தலைவருக்கு உதவியாக இருந்தவர்கள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கணக்கர் மற்றும் குல்கர்னி. சிவாஜியின் இராணுவத்தில் முதுகெலும்பாக இருந்தது காலாட்படை. இவங்களுக்கு வந்து படையெடுப்பின் போது முக்கியத்துவம், சமவெளிகள்லாம் வந்து படையெடுக்கும் போது முக்கியத்துவம் வாய்ந்த படையாக இருந்தது வந்து குதிரைப்படை. பணி நிறைவு பெற்ற படை தளபதியின் பொறுப்பில் வந்து கோட்டைகள் வந்து விடப்பட்டன. சிவாஜியின் 8 அமைச்சர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஷ்டபிரதான். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சிவாஜியினுடைய 8 அமைச்சர்கள் வந்து அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. யாருடைய காலத்தில் பேஷ்வாக்கள் உண்மையான மராத்திய அரசர்களாயின்னா ஷாகு மகாராஜா. ஷாகு அப்படின்ற பேருக்கு வந்து நேர்மையானவர் அப்படின்ற பொருள். குதிரைப்படை இருமடங்கு ஆன ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1720. சிவில் வழக்குகள் வந்து கிராம குழுக்களால் தீர்த்து வைக்கப்பட்டன. குற்றவியல் வழக்குகள் சாஸ்திரங்கள் எனப்பட்ட இந்து சட்ட நூல்களின் அடிப்படையில் விசாரிக்கப்பட்டன. சிவாஜிக்கு பின் ஆட்சி பொறுப்பேற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாஜி. சாம்பாஜி தான் சிவாஜியினுடைய மகன். மார்வார் ரத்தோர் குடும்பத்தைச் சேர்ந்தவர் வந்து துர்காதாஸ். அக்பரின் மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா அக்பர். அக்பர் வந்து அவுரங்கசீப்புக்கு எதிராகவே இருப்பார். துர்காதாஸுக்கும் அக்பருக்கும் வந்து யாருடைய அவையில் வந்து தங்க வைக்கப்பட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா சாம்பாஜி. அவுரங்கசீப் வந்து தக்காணத்தை வந்து அடைந்த ஆண்டு எப்பன்னு பார்த்தீங்கன்னா 1681 வந்து அவுரங்கசீப் வந்து தக்கானாவுக்கு வந்திருப்பார். பீஜப்பூர் கோல்கொண்டா வந்து அவுரங்கசீப் கைப்பற்றிய ஆண்டு 1677. 1677 வந்து பீஜப்பூர் கோல்கொண்டாவை வந்து கைப்பற்றிருப்பார். சாம்பாஜி வந்து சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்டே கொல்லப்பட்டார். சாம்பாஜியின் குடும்ப அர்ச்சகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவி கலாஷ். இந்த கவி கலாஷ் தான் வந்து சிவாஜி ஆக்ராவில் இல்லாத போது சாம்பாஜிக்கு வந்து பாதுகாவலராக இருந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கவி கலாஷ் தான். இந்த சாம்பாஜி வந்து கவி கலாஷின் ஒழுக்கக்கேடான செல்வாக்கிற்கு உள்ளானார்.
முகலாய படைகள் வந்து சாம்பாஜி, கபிலேஷ் இருவரையும் கைது செய்து கொல்லப்பட்டனர். சிவாஜியின் பேரன் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஷாகு மகாராஜா. ஷாகு மகாராஜாவுடைய ஆட்சி காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1708லேருந்து 1749. ஷாகு என்பதன் பொருள் ஆல்ரெடி பார்த்துருப்போம், நேர்மையானவர். இந்த ஷாகு அப்படின்னு பெயரிட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவுரங்கசீப்பு. நெக்ஸ்ட் வந்து பாலாஜி விஸ்வநாத் தான். பாலாஜி விஸ்வநாத்துடைய ஆட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா 1713லேருந்து 1720. வருவாய்த்துறை அலுவலராக தமது பணியை தொடங்கி பேஷ்வாக ஆனவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத். பாலாஜி விஸ்வநாதனுடைய மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜிராவ். 20 வயதான பாஜிராவை அடுத்த பேஷ்வாவை அறிவித்தவர் வந்து ஷாகு. மராத்திய பிரதம மந்திரிகள் வந்து எவ்வாறு அழைக்கப்பட்டார்கள்னு பார்த்தீங்கன்னா பேஷ்வான்னு சொல்லுவாங்க. முகலாயர் ஹைதராபாத் நிஜாமுக்கு எதிராக மராத்திய இராணுவ நடவடிக்கையை மேற்கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜிராவ். முகலாயர் ஹைதராபாத் நிஜாமுக்கு எதிராக மராத்திய இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டவர் வந்து பாஜிராவ். இராணுவ தலைமை தளபதி அதிகாரங்களை தமதாக்கி கொண்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜிராவ். இராணுவ தலைமை தளபதி அதிகாரங்களை தமதாக்கி கொண்டவர் பாஜிராவ். ஷாகு, பாலாஜி விஸ்வநாத், பாஜிராவ் ஆகியோருக்கு விசுவாசமாக இருந்த கெய்க்வாட், ஹோல்கார், சிந்தியா ஆகிய குடும்பங்களுக்கு அதிகாரங்களை வழங்கியவர் வந்து பாஜிராவ். மாளவத்திற்கும் குஜராத்திற்கும் எதிராக போர் பிரகடனம் செய்தவர் வந்து பாஜிராவ். மாளவம் குஜராத் போர் தோற்கடிக்கப்பட்டவர்கள் வந்து முகலாயர்கள், ஹைதராபாத் நிஜாம் படைகள். மகாராஷ்டிரத்தின் அரசர் தக்கான பீடபூமிக்கு தலைவன் என ஷாகுவால் அங்கீகரிக்கப்பட்டவர் பாஜிராவ். மகாராஷ்டிரத்தினுடைய அரசர் தக்கான பகுதிகளுக்கு தலைவன் என ஷாகுவால் அங்கீகரிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பாஜிராவ். முக்கிய மராத்திய குடும்பங்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹெய்க்வாட்னா பரோடா, பான்ஸ்லேனா நாக்பூர், ஹோல்கார்னா இந்தூர், சிந்தியானா குவாலியர், பேஷ்வானா பூனே. நிதி நிர்வாக செயல்களை வந்து பாஜிராவுக்கு மையப்படுத்திய இடம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பூனே. கிராம தலைவர் வந்து பட்டின்னு சொல்லுவாங்க. விவசாயிகளிடம் வசூலிக்கப்பட்ட வரி வந்து 2ல் 5ல் ஒரு 2 பங்கு. 1671 மூன்றாம் பானிபட் போரில் முக்கியத்துவம் பெற்றிருந்தது பீரங்கி படை. குஜராத் மற்றும் மாலத்தை முகலாய ஆதிக்கத்திலிருந்து விடுபட அவர்களுக்கு எதிராக போரை வந்து அறிவித்தவர் வந்து பாஜிராவ். பேரர் ஷாகு இயற்கை எய்த ஆண்டு 1749. பாலாஜி பாஜிராவ் பேஷ்வா பொறுப்பில் உள்ள போது பேரரசர் ஷாகு இயற்கை எய்தினார். பூனே நகரை தலைநகரமாக அறிவித்தவர் வந்து பாலாஜி பாஜிராவ். மராத்திய வீரர்கள் போர்க்களத்திலிருந்து தங்கள் நிலங்களின் வேளாண் பணிகளுக்கு சென்று வர அனுமதி மறுக்கப்பட்டது. பெரிய பீரங்கிகள் மராத்திய அதிகாரிகளின் கீழ் இருந்தது. பீரங்கிகள் இயக்குவது, பராமரிப்பது ஆகிய பணிகளை செய்தவர்கள் வந்து போர்ச்சுகீசியர்கள், ஆங்கிலேயர்கள், பிரெஞ்சுக்காரர்கள். இதுதான் வந்து 7th new புக்கில் இருந்து எடுக்கப்பட்ட பாயிண்ட்ஸு. இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
இதை பற்றி ஷார்ட் நோட்ஸ் வந்து நான் ஷார்ட்டாக கொடுத்துருக்கேன், பாருங்கள். இன்னும் வந்து இதில் என்ன பாயிண்ட்ஸ், இன்னும் ஒரு சில பாயிண்ட்ஸ் இருக்குது. அதை வந்து நான் 11th new book கூட சொல்லக்குள்ளே சொல்கிறேன். Thank you.